I'm <tries> பாடல் நானூத்தி நாற்பத்தி ஆறு எத்தனை கோடி கோடி வைத்தீஸ்வரன் கோயில் திருப்புகள் எத்தனை கோடி கோடி விட்டு உடல் ஓடி ஆடி எத்தனை கோடி போனது அளவேதோ எத்தனை கோடி கோடி கணக்கான உடலை விட்டு புது உடலிலே ஓடி புகுந்தும் ஆடியும் இங்கனும் எத்தனை கோடி பிறப்பு வந்து போய்விட்டது இதற்கு அளவும் உண்டோ இப்படி மோக போகம் இப்படி ஆகியாகி இனிமேலோ இப்படி மோகமும் போகமும் கலந்து இவ்வாறே பிறந்து பிறந்து இவ்வாறு ஆய்கொண்டு வருவது ஏனோ இனிமேல் சித்திரில் சீச்சி சீச்சி குத்திர மாய மாயை சிக்கினில் ஆயும் மாயும் அடியேனே யோசித்து பார்க்கின் சீச்சி சீச்சி இழிவானது இந்த மாயமான மாயை வாழ்க்கை இதன் சிக்கினிலே அகப்பட்டு மாய்கின்ற அடியேனே சித்தினில் ஆடலோடு முத்தமிழ் வாணர்வோடு சித்திர ஞானபாதம் அருள்வாயே அறிவு துறையிலே பயில்வித்து வல்ல புலவர்கள் ஓதுகின்ற உனது விசித்திரமான அல்லது அழகிய ஞானமய திருவடியை தந்தொழுக நித்தமும் ஓதுவார்கள் சித்தமே வீடதாக நித்தமதாடும் ஆறுமுகவோனே நாள்தோறும் உன்னை ஓதி போற்றுபவர்களின் உள்ளமே இருப்பிடமாக அதிலே நடனம் புரியும் ஆறுமுகவனே நிஷ்கள ரூபர் பாதி பச்சுருவான மூணு நெட்டிலை சூலபாணி அருள்பால அருவமும் உருவமின்மையும் உருவம் உண்மையும் உள்ளவர் பாதி உருவம் பச்சை நிறத்தினர் மூன்று நீண்ட இலைகளை உடைய சூலத்தை கையிலே ஏந்தியவர் பெற்ற குழந்தையே பைத்தலை நீடும் தலைமீது பத்திர பத்திரபாத நீல மயில் வீரா ஆதிசேஷனது பை படம் கொண்ட தலைகள் பெரிய ஆயிரம் தலைகளின் மேலே கீறி கிழிக்கும் பாதம் நொச்சி பத்திரம் நொச்சி இலை போன்ற கால்களை உடைய அல்லது பத்திரம் வாழ் போன்ற நகக்கால்களை உடைய நீல மயில் வீரனே பச்சில பூக பாளை செய்கையல் தாவு வேலூர் பற்றிய மூவர் தேவர் பெருமாளி பசிய இளம் கமுகமரத்தின் பாழையின் மீது மடலின் மீது செய் வயலில் உள்ள கயல்மீன் மீன் தாவுகின்ற வேலூர் என்னும் தளத்திலே விருப்பத்துடன் வீற்றிருக்கும் அரி அயன் அரண் என்னும் மூவர் பெருமாளே தேவர் பெருமாளே அறிவுத்துறையிலே பயில்வித்து முத்தமிழ் வல்ல புலவர்கள் ஓதுகின்ற உனது விசித்திரமான அல்லது அழகிய ஞானமய திருவடியை தந்தருளுக